வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நல்லா சுட சுட சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷு புதினா துவையல் எப்படி சமைக்கிறதுன்றது தான் இன்றைக்கி உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவையல் செய்கிறதுக்கு நான் புதினாவும் கொத்தமல்லியும் சரிபாதி எடுத்திருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி ஒன்றே எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், புதினா மட்டும் விரும்புகிறவங்களா இருந்தால் புதினாவும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டும் சரி பாதி எடுத்திருக்கேன். இதை நல்லா அழைச்சி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. பாண்டில் எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு. நம்ம இதெல்லாம் சேர்த்தும் போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம், அப்போ தான் கருகாது. எந்தளவு கடலப்பருப்பு எடுத்தோமோ அதே அளவு உளுந்து, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கீழே உளுந்து எழுந்துடாதீங்க. ஒன்றரை ஸ்பூனு தனியா, கொத்தமல்லி, கொஞ்சமாக சீரகம். அதிகமாக சேர்த்தாதீங்க, சும்மா ஒரு கொஞ்சம் சேர்த்துனா போதிக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சுக்கிட்டே ஃப்ரை பண்ணிக்கலாம், வறுத்துக்கலாம். பண்ண லைட்டாக கலர் மாறுது பாருங்கள். இந்த டைமில் நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் போல் பூண்டு, உரிச்ச பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்தனோடனே காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய், எங்களுக்கு கொஞ்சம் காரம் நல்லாவே சாப்பிடுவோங்க, அதனால் நான் ஏழு மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். ஸ்டவ் பாஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் போல் உரித்து எடுத்திருக்கேன், அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். எப்பவுமே துவையலுக்கு சாம்பார் வெங்காயம் சேர்த்துனாங்கன்னா சுவை கூடுதலாக இருக்கும், நல்லாயிருக்கும். வணக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன், அதையும் இதிலையே சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெங்காயம் தக்காளியும் ஐம்பது பர்சன்ட் வணங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம்.
பாருங்கள், நம்மளுக்கு மிளகாய் கருகக்கூடாது. அதே மாதிரி பருப்பெல்லாம் கருகாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் துவையல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. கருகிருச்சுன்னா அந்த கருகுன வாசனைக்கு சாப்பிட முடியாது. இந்த டைம் பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வணங்கிருச்சு, நமக்கு வெங்காயமும் வணங்கிருச்சு. கொத்தமல்லி புதினா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோங்க இல்லையா, அதை இதில் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி புதினாவை சேர்த்துனதும் நல்லா வணக்கிடலாம். பாண்டல் நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது, வணங்கிருச்சுன்னா கொஞ்சம் ஆயிரும். இன்னைக்கு உழவர் சந்தைக்கு போனேன்னா என் புதினா மனம் வந்து சுண்டி இழுக்குது, என்னை கொண்டு போயிச்சா துவையல் செஞ்சு சாப்பிடுங்கன்ற மாதிரி. அதனாலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாம். இந்த தண்ணி சுண்டு வற்றணும், அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா வணக்கிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நம்மளுக்கு புதினாவும் நல்லா கொத்தமல்லி புதினா நல்லா வணங்கிருச்சு. கலர் பாருங்கள், நல்லா மாறி இருக்குது. ஸ்டவ் அணைச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சு ஆட்டிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக துவையல் ரெடி. துவையல் ரெடி ஆயிருச்சு. சுட சுட சாதத்துக்கு வாங்க, எப்படி சாப்பிடலாம். சுட சுட சாதம், துவையல், நல்லெண்ணெய் சேர்த்திட்டு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.